திருநாங்கூர் 11 கருட சேவை உற்சவம். சோழ நாட்டு திருப்பதிகளில் நடுநாயகமாக விளங்கும் திருநாங்கூர் திவ்யதேசத்தில் வருடா வருடம் தை அமாவாசை தொடங்கி 3 நாட்கள் நடக்கும் திருவிழாவே 11 கருட சேவை உற்சவம். தை அமாவாசை என்று அதிகாலை 1 மணிக்கு திருமங்கையாழ்வார் திருநகரிலிருந்து புறப்பட்டு திருக்குறையலூர், திருமங்கை மடம், திருக்காவளம்பாடி கண்ணன், திருமாணிக்கூடம், திருப்பாத்தன்பள்ளி ஆகிய திவ்ய தேசங்களில் மங்களாசாசனம் செய்து 12 மணி அளவில் மஞ்சக்குழி மண்டபம் எழுந்தருளி திருநறையூர் நம்பியையும் ஸ்ரீரங்கம் அழகிய மணவாளனையும் மங்களாசாசனம் செய்து பிறகு திருமஞ்சனம் திருப்பாவை சாற்றுமுறை நடைபெறும். மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து திருநாங்கூரில் உள்ள மணிமாடக் கோயில், வன்புருஷோத்தமம், வைகுந்த விண்ணகரம், செம்பொன்செய் கோவில், திருத்தெற்றியம்பலம், அரிமேய விண்ணகரம் ஆகிய திவ்யதேசங்களுக்கு எழுந்தருளி மங்களாசாசனம் நடைபெறும். பிறகு இரவு மணிமாடக் கோவில் எழுந்தருளி அர்த்தஜாமம் நடைபெறும். தை அமாவாசை என்று மறுநாள் காலை திருப்பாவை சாற்றுமுறை, மதியம் 12 மணிக்கு 11 திவ்யதேசத்து எம்பெருமான்களும் மணிமாடக் கோவில் முன் பந்தலில் எழுந்தருளி பிறகு திருமங்கையாழ்வார் பந்தலுக்கு எழுந்தருளி வரிசைப்படி ஒவ்வொரு எம்பெருமானாக மங்களாசாசனம் செய்வார். ஸ்ரீ நாராயண பெருமாள் மணிமாடக் கோவில், ஸ்ரீ குடமாடு கூத்தர் அரிமேய விண்ணகரம், ஸ்ரீ செம்பொன்னரங்கர் செம்பொன்செய் கோவில், ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாள் திருத்தெற்றி அம்பலம், ஸ்ரீ அண்ணன் பெருமாள் திருவெள்ளக்குளம், ஸ்ரீ புருஷராஜன் திருமணிமாவடிக்கூடம், ஸ்ரீ வைகுந்தநாதன் வைகுந்த விண்ணகரம், ஸ்ரீ மாதவ பெருமாள் திருத்தேவனார்த்தொகை, ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஸ்ரீ பார்த்தன்பள்ளி, ஸ்ரீ கோபாலன் திருக்காவளம்பாடி, ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள் சன்னதியில் எழுந்தருளிக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஸ்ரீ திருமங்கையாழ்வாரை மங்களாசாசனம் செய்தல். பிறகு மாலை 11 திவ்யதேச எம்பெருமான்களுக்கும் மற்றும் திருமங்கையாழ்வாருக்கும் திருமஞ்சனம் நடைபெறும். இரவு 10:30 மணிக்கு 11 எம்பெருமான்கள் கருட சேவையையும் ஸ்ரீ திருமங்கையாழ்வாருக்கு ஹம்சவாகன உற்சவமும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுடன் திருவீதி புறப்பாடும் நடைபெறும். அடுத்த நாள் காலை திருமங்கையாழ்வாருக்கு திருமஞ்சனம், திருப்பாவை சாற்றுமுறை, மாலை புறப்பட்டு திருவெள்ளக்குளம், திருத்தேவனார் தொகை, திருவாலி ஆகிய திவ்யதேசங்களுக்கு எழுந்தருளி மங்களாசாசனம் செய்து விடிகாலையில் திருநகரிக்கு சென்று சேர்வார். திரு வயலாலி மணவாளன் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் நடைபெறும்.